சில நேரங்களில் நாம் எடுக்கும் திட்டங்கள், நாம் போகும் பாதை நம் பெற்றோர்களுக்கு கூட பிடிக்காத காரியமாக இருக்கும். நம் நண்பர்கள், உறவினர்கள், சபை போதகர்கள் நம்மளை பார்த்து சொல்லுவாங்க, நீ எடுத்திருக்கிற அந்த பாதை தவறானது அப்படி என்றெல்லாம் நம்மளோட கூட பேசுவாங்க. ஆனால் இதுக்கு இடையில தேவ திட்டம் ஒன்று இருக்கிறது என்றை எல்லோரும் மறந்து போய்விடுகிறார்கள். வேதத்தில் ஒரு சம்பவத்தை வாசிக்கிறோம். ஒரு நபர் ஒரு காரியத்தை இதுதான் எனக்கு வேண்டும் என்று கேட்கிறார். அவங்க பெற்றோர் சொல்றாங்க, நீ தேர்ந்தெடுக்கிற இந்த இடம் வேண்டாம், அது கர்த்தருக்கு புறம்பானது, அது ஒரு அந்நிய காரியம், அது வேண்டாம் என்று பெற்றோர்களே சொல்கிறார்கள். ஆனால் அந்த மனிதர் எனக்கு இதுதான் வேண்டும் என்று கேட்கிறார். அப்போ அவர்களை தடை செய்கிறார்கள். ஆனால் தடையிலையும் தேவ திட்டம் இருக்கிறது என்பதை பெற்றோர்களுக்கும் தெரியாமல் இருந்தது, அந்த எடுத்த நபருக்கும் தெரியாமல் இருந்தது. அந்த நபர் யார், அந்த பெற்றோர்கள் யார் என்பதை கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய பதிலை தெரியப்படுத்துங்கள். உங்களுக்கான சிறப்பு பரிசு அனுப்பி வைக்கப்படும். நம்முடைய வேதனா போட்டியுடைய காலாண்டு ரிசல்ட் வெப்சைட்டில் வெளியிடப்பட்டிருக்கிறது, பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.